தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 66ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று சொல். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு அற்புதமான வார்த்தை தேவன் சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவருக்கு ஆலயத்தை கட்டும்படி அவர்கள் அதை பெரிதாக நினைக்கிறார்கள். ஆனால் தேவன் அவைகளை விட அவர் சொல்லுகிற, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. ஆகையால் நீங்கள் எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கும்படி ஸ்தலம் எப்படிப்பட்டது? என்னுடைய கரமெல்லாம் இவைகளை உண்டாக்கி இருக்கிறது. அவைகளை பார்க்கிலும் தேவன் ஒன்றை விரும்புகிறார் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எதை விரும்புகிறார், எதை நேசிக்கிறார், எது அவருக்கு முக்கியமானது என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்க்கிறேன். தாழ்மை உள்ளவர்களை, தன்னை தாழ்த்துகிறவர்களை, தேவனுக்குன்பாக தன்னை சிறுமைப்படுத்துகிறவர்களை, தேவனுக்குன்பாக தன்னை ஒடுக்குகிறவர்களை, நொறுக்கப்படுகிறவர்கள், தன்னை தேவனுக்குன்பாக வெறுமையாக்கிக் கொள்ளுகிறவர்களை, தேவனுக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறவர்களுடைய அந்த ஜெபத்தை, அந்த ஆராதனையை, அவர்களுடைய நிறைவு, ஆவின் நிறைவை அவர் அவர்களிட்ட எதிர்பார்க்கிறார். அது தேவன் விரும்புகிறார். பாருங்கள், அவருடைய வசனத்துக்கு நடுங்கிறவர்களை அவர் நோக்கி பார்க்கிறார். ஆமென். நண்பர்களுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சிறுமப்படுத்தப்பட்டிருக்கலாம், நொறுக்கப்பட்டிருக்கலாம், நொறுங்கி போயிருக்கலாம், உடைக்கப்பட்டிருக்கலாம், வேதனையும் துன்பத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் நிச்சயம் உங்களை விடுவிப்பார். ஏனென்றால் அவருடைய வசனத்தை நேசிக்கிறவர்கள், அவர் உண்மையாய் ஆராதிக்கிறவர்கள், முழு உள்ளத்தோடு ஜெபிக்கிறவர்களுக்கு அவர் இரக்கமுடையவராயிருக்கிறார், விடுவிக்கிறவராயிருக்கிறார். ஆமென். நீங்கள் பலவிதமான சோதனையில எல்லா பக்கத்திலும் ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சோதனைகளினாலே பாடுகளினாலே நீங்கள் பாதிக்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையால் அவருடைய வலக்கரம் உங்களை தாங்கி எல்லா நெருக்கத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க அவர் வல்லவராக இருக்கிறார்.
என் சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி தப்பித்துக் கொள்வேன், எப்படி நான் இதை மேற்கொள்ள போகிறேன், எனக்கு வழி இல்லையே என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களே, என் அன்பு சகோதரா சகோதரியே, உனக்கு ஒரு வழி உண்டாகும். உன் நெருக்கம் மாறும், உன் சூழ்நிலை மாறும், கர்த்தர் மாற்றுவார். என்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு கடன் பிரச்சனை, வீட்டை கட்டி கடன், திருமணத்தை செய்து கடன், தொழில் ஆரம்பித்து கடன், பிள்ளையுடைய படிப்புக்காக கடன், பலவிதமான கடன்ல நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டிருக்கிறவர்களை, நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல், உதவி இல்லாமல், உதவியற்ற நிலைமையில இருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் நெருக்குதலை, உங்கள் நெருக்கத்தை, உங்கள் பிரச்சனைகளை தேவன் மாற்றுவார். நிச்சயமாக ஒரு அதிசயத்தை, அற்புதத்தை செய்வார். ஒருவேளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில உயராதபடிக்கு, வளராதபடிக்கு, பெருகாதபடிக்கு உலக மக்கள், சத்துரு, பலவிதமான அதிகாரங்கள் உங்களை நொறுக்கலாம், தடுக்கலாம். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். கவலைப்பட வேண்டாம் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. ஏனென்றால் இப்படிப்பட்ட நொறுக்கடிகள், நெருக்கடிகள், நொறுக்கங்கள், வேதனைகள் இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே பயங்கரமான வலியை உண்டாக்கும், வேதனையை உண்டாக்கும், நிம்மதி இழக்கும். என்ன செய்வதென்ற சூழ்நிலை. சோர்ந்து போகாது. கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் ஒரு வழி செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களே, மனம் நொந்து போயிருக்கிறவர்களே, கஷ்டத்தின் மத்தியில் சிக்கி தவிக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியில் நொறுங்குண்டு, சரீரத்திலே நொறுங்குண்டு, சரீரத்திலே பாதிக்கப்பட்டு வேதனைப்படுகிறவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போங்க. ஆண்டவரை தேடி பாருங்க, ஆண்டவரை கூப்பிடுங்க. அவரை தவிர உங்களுக்கு வேறு யாரும் தஞ்சம் இல்லை, அடைக்கலம் இல்லை. ஏனென்றால் அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடி அவனை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுவான், நானும் என்னை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரால் கூடும், அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் நிச்சயம் உங்களுக்கு ஒரு வழி செய்வார். சங்கீதம் 51:17 சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 51 சங்கீதம் முழுவதுமே நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது அது தாவீது தன் செய்த பாவத்திற்காக அவர் நொறுக்கப்படுகிறார். அந்த பாவத்திற்காக அவர் தேவனிடத்தில் தன்னை தாழ்த்தி மன்றாடுகிறார்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, என்னை சுத்திகரியும், என்னை சுத்தப்படுத்தும், என் பாவங்களை பாராதிரும், என் அக்கிரமங்களை நினைய நீங்கி அருளும். ஆண்டவரே, சுத்த இருதயத்தில் என்னை சிருஷ்டியும், நிலைவாரமான ஆவி எனக்கு தாரும். ரட்சணியத்தின் சந்தோஷத்தை நான் இழந்துட்டேன், திரும்ப எனக்கு தாங்க. உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யட்டும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஆண்டவர்கிட்ட மன்றாடுறாரு. பாருங்க, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலி உமக்கு பிரியமானதல்ல. உமக்கு கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிகள் தான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். சீயோனுக்கு உமது பிரியத்தின் நிமித்தம் நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. தாவீது சொல்றார், ஆண்டவரே, இந்த பாவத்தின் நிமித்தம் நான் கட்டப்படாமல் இருக்கக்கூடாதப்பா. இந்த பாவத்தின் நிமித்தம் எனக்கு நன்மை செய்யாம, என்னை பரிசுத்தப்படுத்தாம, என்னை ரட்சியாம, என் மகிழ்ச்சி உண்டாகாம என்னை விட்டுறாதீங்கப்பா. தன் பாவத்தை ஒப்பு கொடுத்து தாவீது தேவனிடத்தில் ஜெபிக்கிறார். நொறுங்குண்டு, ஆவியில நொறுங்குண்டு நறுங்குண்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தாவீதை புறக்கணிக்கலங்க. ஆண்டவருடைய பாவத்தை கர்த்தர் மன்னிக்கிறார். இன்னைக்கு நீங்க ஒருவேளை தவறு பண்ணியிருக்கலாம், அது நிமித்தம் உங்களுக்கு நெருக்கமும் பாதிப்புகளும் அபாயங்களும் கஷ்டங்களும் வந்திருக்கலாம். அந்த தவறை ஒப்பு கொடுத்து, பாவத்தை ஒப்பு கொடுத்து, அக்கிரமத்தை ஒப்பு கொடுத்து, இல்லையா? வேதமிட்ட சொல்லப்படுது, நம்ம அக்கிரமெல்லாம் மன்னித்து நம்முடைய நோய்களெல்லாம் குணமாக்கி நம் பிராணனை அழிக்கு விலக்கி என்று கிருபையினால் இரக்கங்களால் முடிசூட்டி நன்மையால் உன்னை வாயை திருப்தி ஆக்குறார். கழுகு சமணமாய் வயது திரும்ப வாழ வயது போல ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியின் நியாயத்தை செய்வார். ஒடுக்கப்படுறவர்களுக்கு நீதி நியாயத்தை செய்வார். எப்பொழுது உங்களை சரண்டர் பண்ணுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க ஆண்டவருக்கு, ப்ளீஸ். அப்பொழுது நீங்கள் கட்டப்படுவீர்கள், உங்களுக்கு நன்மை உண்டாயிருக்கும், உங்களுக்கு சுத்த இருதயத்தை கர்த்தர் கொடுப்பார், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே கொடுப்பார். அடுத்து சங்கீதம் 34 சொல்லப்பட்டிருக்கிறது, அருமையான வசனம். தம்மை நோக்கி நொறுங்குண்ட இருதயங்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நொறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறாராம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, 18ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருக்கிற நொறுங்குண்ட ஆவியுள்ளவர்களுக்கு ரட்சிக்கிறார். ஆகினாலே கர்த்தர் உனக்கு இரண்டாவது சமீபமா இருக்கிறாராம்.
அவர் சமீபத்திற்கும் தேவன் தான், தூரத்திற்கும் தேவன் தான். ஆனால் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் என்ன செய்கிறார்? சமீபமா இருந்து அவர்களை ரட்சிக்கிறார். அவர் ரட்சிப்பாருங்க உங்களை, கவலைப்படாதீங்க. யாத்திராகம புஸ்தகத்துல நீங்க வாசித்து பாருங்க, 1ஆம் அதிகாரத்துல அவருடைய பிள்ளைகள், ஆபிரகாமுடைய சந்ததி, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளைகள், அவர்களை யோசேப்பு அறியாத ராஜா வந்து அவர்கள் பெருகாதபடிக்கு அவர்கள் யுத்தம் செய்து நம்முடைய பாஞ்சரோடு கூட கூடி நம்மளை யுத்தம் பண்ணிட்டு அவங்க தேசத்தை விட்டு போயிட போறாங்கன்னு சொல்லி அவர்களை சுமை சுமக்கிற வேலையை ஒடுக்கும்படிக்கு அவர் மேல் விசாரணைக்காரனை வைத்தார்கள். ஆனால் அவர்கள் எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகினால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை எரிச்சல் அடைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரவேல் புத்திரர் கொடுமையாய் நடத்தினார்களாம். ஆண்டவர் மோசே அனுப்பி அவர்களை ரட்சித்தார். அவர்களுடைய ஒடுக்குதல் மாறினது, உபத்திரவம் மாறினது, துன்பம் மாறினது, பிரச்சனை மாறினது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் அவர்கள் அடைந்தார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ரட்சிக்க இயேசுவால மட்டும்தான் முடியும். அதே போல நீங்க எவ்வளவு ஒடுக்கப்படுறீங்களோ அவ்வளவும் உங்களை பெருக பண்ணுவார் ஆண்டவர். அவர் நிச்சயமாகவே உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் பெருக பண்ணுவார். இன்றைக்கு ஒடுக்கப்படுகிற உங்களுக்கு அவர் நீதியை நியாயத்தை செய்து உங்களுக்கு என்ன செய்வார்? கூப்பிடுகிற உங்களை குணமாக்குவார். சங்கீதம் 147:3 சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களை அவர் என்ன செய்கிறார்? குணமாக்குகிறார். அவருடைய காயங்கள் எல்லாம் கட்டுகிறார். பாருங்க, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிற நல்லது, துதித்தலே இன்பம் ஏற்றமா இருக்கிற. ஏன்னா கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களெல்லாம் கட்டுகிறார். ஹல்லேலூயா. இருதய நெருக்கம், வியாதியின் பாடுகள், காயங்கள், அநேக பிரச்சனை நிமித்தம் நாம் ஒடுங்கி போயிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காயங்களை கட்டுவேன், உன்னை குணமாக்குவேன். ஆமென். இயேசு உன் காயங்களை கட்டுகிறவருங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உன் காயங்களை கட்டுவார். உன் காயங்களை ஆற்றுகிற தேவன் அவர். எல்லாம் யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உங்களை அடித்தார்களோ, யாரெல்லாம் உங்களை வேதனைப்படுத்தினார்களோ, அதே ஜனங்களுக்கு முன்பாக எரேமியா 30ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, அவர்கள் உன்னை விசாரிப்பட்டு சீயோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டார்கள். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் காயங்களை ஆற்றுவார், கட்டுவார். சமாரியன் விழுந்து போனவனை, எரிகோக்கு போறவனை விழுந்து போனவனை தூக்கி எடுத்து அவன் காயங்களை கட்டி, ஹல்லேலூயா, அவனுக்கு உதவி செய்வான். உங்கள் காயங்களை கர்த்தர் கட்டுவார். காயப்பட்ட இருதயம், உடைக்கப்பட்ட இருதயம், மற்றவர்களால் அவமானப்படுத்தப்பட்ட இருதயத்தை கர்த்தர் சீர்படுத்துவார். அடுத்து ஏசாயா 57:15 நித்தியவாசி பரிசுத்தம் என்கிற நாமமுள்ளவராகிய கர்த்தர் சொல்ல, மகத்துவமுள்ள உன்னதமான கர்த்தர் சொல்லுகிறார், உன்னதத்திலே பரிசுத்தத்திலே வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களை ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவருடைய இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்தவர்களுடைய ஆவியிலே வாசம் பண்ணுவேன். அவர் சொல்ல, நான் வாசம் பண்ணுவேன்பா. யார்கிட்ட தெரியுமா வாசம் பண்ணுவேன்? பணிந்தவர்களின் ஆவி உயிர்ப்பிக்கிறவர். யார் பணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிப்பார். உங்களுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறவர் தான். அவர் வார்த்தையை கொண்டு உயிர்ப்பிப்பார், வசனத்தை அனுப்பி உயிர்ப்பிப்பார், அவருடைய ஆவியினாலே உங்களை உயிர்ப்பிப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நொறுங்குண்டவருடைய இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கு நொறுங்குண்டு பணிந்த ஆவியினிடத்தில் வாசம் பண்ணுவார். அவர் வாசம் பண்ணாதான் நம்ம உயிர்ப்பிக்கப்பட முடியும். ஆமென். அதனால ஆண்டவருக்கு உங்க வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. அந்த பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன்பாக நீங்கள் பணிந்து குனிந்து அவரை ஆராதிங்கள். அல்லேலூயா. உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பித்தார் ஆண்டவர். வருஷத்தின் நடுவில் அவருடைய கிரியைகளை உயிர்ப்பிப்பார் அவர். அவருடைய வார்த்தைகள் உயிர்ப்பிக்கப்படும். மரித்தவர்களை உயிர்ப்பித்த ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். எப்பொழுது நீங்கள் பணிந்து குனியும் பொழுது, தேவனிடத்தில் உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது, உங்களை தாழ்த்தும் பொழுது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை நீங்கள் போய் வாசித்து பாருங்கள். லூக்கா 12:50 சொல்ல, ஆகிலும் நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்தானம் உண்டு, அது எவ்வளவேனும் முடியும், அது முடியுமளவு எவ்வளவேனும் நெருக்கப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, லூக்கா 4:18 கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்க, சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், குருடருக்கு பார்வை சித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்கிறார். ஆண்டவர் தன்னை நொறுக்க சித்தமாக தன்னை ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்தார், தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் மேலே விட பண்ணினாராம். நம்ம எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனோம். கர்த்தரோ நம்ம மேல் என்ன செஞ்சாரா? நம்ம எல்லாருக்காக அக்கிரமத்தை அவர் மேல் விட பண்ணினார். அவர் நொறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை திறவாது இருந்தார். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்மா தன்னை குற்றவாளி குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். தேவன் தன்னையே ஜீவ பலியாக இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தார். நம்முடைய நெருக்கத்தை, நம்முடைய பாடுகளை, நம்முடைய பாதிப்புகளை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய வலிகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். எத்தனை வலிகள் இருந்தாலும் சரி, எல்லாம் மாற்றும். உன் வலிகள், உன் வேதனைகள், உன் பாடுகள் எல்லாவற்றையும் நீக்குவார். நிச்சயம் பதில் வரும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு நியாயம் செய்வார். கண்கள் மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாக ஆண்டவரே, நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு விடுதலை, ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை பெருக பண்ணி அவர்களை உயிர்ப்படுத்தும். ஆண்டவரே, அவர்களுக்கு உயிர் கொடுங்க, கொஞ்சமாவது உயிர் கொடுங்க, அவர்கள் வாழட்டும். அவர்களுக்கு கொஞ்சமாவது உயிர் கொடுங்க, அவர்கள் வாழட்டும். பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.